ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நானே இதை வந்து நினச்சி பார்க்கல அப்படிங்கிற மாதிரி vijay பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருக்காரு. இன்னொரு புறம் vijay செஞ்ச ஒரு விஷயத்தினால ஆளும் தரப்பான திமுக வந்து கொஞ்சம் அப்செட்டில் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் தேமுதிக வந்து விஜயகாந்தினுடைய பையனை வந்து உள்ளே கொண்டு வந்து தேர்தல் வேலைகளை வந்து பார்க்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ரெண்டு முக்கிய புள்ளிகள் வந்து தேமுதிகல வந்து விலகியிருக்காங்க. அநேகமாக அவங்க வந்து திமுகவில் இணைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். நடிகர் vijay வந்து இப்போ ஒரு ஓவர் உற்சாகத்தில் இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா பூத் கமிட்டி கூட்டம் கொடுத்த ஒரு ஹைப்பு தான் இதற்கெல்லாம் வந்து காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கூட்டத்துக்கு வரத்துக்கு முன்னாடி கூட இது இவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு vijay வந்து நினைக்கலையா. ஆனால் வந்து கூட்டத்துக்கு வந்த பிறகு அங்கே நடந்த சம்பவங்கள், அதாவது இடமில்லாமல் வெளில காத்திருந்த முகவர்கள், போராடி உள்ளே வந்த முகவர்கள், கூட்டத்துக்கு வந்து உள்ளே போக முடியாமல் தவித்த தொண்டை தவெக தொண்டர்கள் அப்படின்னு ஒரு மாநாடு மாதிரி வந்து இந்த கூட்டம் வந்து இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி vijay வந்து உற்சாகம் அடைஞ்சிருக்காராம். முதல் நாள் மு நிகழ்ச்சி நடந்து முடிந்த பிறகு புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, வெங்கட்ராமன் மற்றும் கொள்கை பரப்பு செயலாளர்கள் இவங்களோட சேர்ந்து மாநில நிர்வாகிகளோடையும் சேர்ந்து vijay வந்து ஒரு ரொம்ப நேரம் வந்து பேசிகிட்டு இருந்திருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நம்ம கட்சியினர் வந்து ஒரு வெறித்தனமாக இருப்பாங்க அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்கல. பூத் கமிட்டி வந்து வலிமையாக இருந்தால் தான் தேர்தல் பணிகளை வந்து முன்னெடுத்துட்டு போக முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து தான் பூத் கமிட்டி கூட்டத்தை வந்து கூட்டுங்கள் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். நான் எதிர்பார்த்ததை விட பூத் கமிட்டி வந்து பலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு vijay வந்து அவருடைய ஃபீலிங்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த ரெண்டு நாள் கூட்டத்தை முடிச்சுட்டு கோவையை விட்டு vijay வந்து கிளம்பிட்டார். மறுநாளே பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்க இருக்கவங்களுக்கு வந்து தகவல் கொடுக்கக்கூடிய ஒரு துறையிலேருந்து முக்கியமான அதிகாரி ஒருத்தர் வந்து புஸ்ஸி ஆனந்த் கிட்ட வந்து பேசியிருக்காரு. ஒரு முக்கியமான தகவல் வந்து கொடுத்துருக்காரு. அதில் வந்து பிரதான கட்சிகளோட பூத் கமிட்டி கூட்டம் கூட இந்த அளவுக்கு வந்து பரபரப்பை ஏற்படுத்துனது கிடையாது. அவங்களால நடத்தவும் வந்து முடிகிறது கிடையாது. கோவைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பல மாவட்டங்களை சேர்ந்த பூத் கமிட்டி நிர்வாகிகளை ஒரு இடத்துல வந்து அழைச்சி நீங்கள் வந்து கூட்டம் நடத்துனது தான் இந்த பரபரப்புக்கு காரணம் அப்படின்னு நாங்கள் வந்து ஆட்சி தலைமைக்கு தகவல் வந்து கொடுத்துருக்கோம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா vijay கூட்டின இந்த ஒரு பூத் கமிட்டி கூட்டம் ஆளும் தரப்புக்கு சற்று பதட்டத்தை தான் வந்து கொடுத்துருக்கு. அதாவது விஜய்க்கு மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆதரவு திமுக வந்து கதிகலங்க வச்சிருக்கு. திமுகவுக்கு வந்து இது வந்து அச்சத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. திமுக வந்து ஆடி போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அதிகாரி வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி விஜய்க்கு இப்போ இருக்கக்கூடிய ஆதரவு அப்படியே வாக்குகளாக மாறும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஆதரவு வந்து வாக்குகளாகவும் மாறலாம், மாறாமலும் வந்து போகலாம், என்ன வேணாலும் வந்து நடக்கலாம். ஆனால் வந்து இந்த ஆதரவை வந்து பார்த்து திமுக வந்து பயந்து போயிருக்காங்க. இவ்வளவு ஆதரவு இருப்பதை பார்த்துட்டு திமுகவுக்கு வந்து ஒரு பயம் வந்து உண்டாயிருக்கு. திமுக வாக்குகளை வந்து எங்கே vijay வந்து உடைச்சிருவாரோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அதிகாரி பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. இன்னொரு புறம் வந்து தேமுதிகலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான தலைகள் வந்து வெளியில் போயிருக்காங்க. முன்னாள் எம்எல்ஏவாக இருந்த அனகை முருகேசன் வந்து கட்சியிலேருந்து விலகிறதா வந்து அறிவிச்சிருக்காரு. அவருடைய ராஜினாமா கடிதத்தை பிரேமலதா விஜயகாந்துக்கு அவர் வந்து அனுப்பியிருக்காரு. அதாவது எல் கே சுதீஷுக்கு மாநில பொருளாளர் பதவி வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து பொதுக்குழு கூட்டத்திலேருந்தே இவர் வந்து வெளில போனார். இப்போ வந்து கட்சியிலேருந்து விலகிறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து அறிவிச்சிருக்காரு. அதே மாதிரியே தேமுதிக கட்சியினுடைய முன்னாள் எம்எல்ஏவான நல்ல தம்பியும் தேமுதிக உயர்மட்ட குழு பொறுப்புலேருந்து என்னை வந்து விடுவிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்துக்கு கடிதம் எழுதி அனுப்பியிருக்காரு. தன்னை வந்து நீங்கள் விடுவிக்கலை அப்படின்னா நானே வந்து பதவியிலிருந்து விலகினேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரே நாளில் ரெண்டு முக்கிய புள்ளிகள் கட்சியிலிருந்து விலகுனது கண்டிப்பாக வந்து தேமுதிகவுக்கு பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தேமுதிக இன்னும் ஆக்டிவாக தான் வந்திருக்காங்க. கேப்டனுக்கு பிறகு கட்சியை நல்லபடியாக பிரேமலதா விஜயகாந்த் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. வரப்போகிற தேர்தலில் எந்த கட்சியோட இவங்க வந்து கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. அந்த மாதிரி சூழலில் இந்த மாதிரி முக்கிய தலைகள்லாம் வந்து வெளில போகிறது கண்டிப்பாக வந்து ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தும். நன்றி.